AstroVed dot com இந்தியாவின் நம்பர் ஒன் ஜோதிட மற்றும் புரோகிதர் சேவைக்கான நிறுவனம்.
உங்கள் தங்க கனவுகள் நனவாகிட சேலம் ஸ்ரீ ராகவேந்திரா ஜுவல்லர்ஸ்.
இப்போது இவர் இளையராஜா குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் அவரோட குடும்பத்தில் பன்னெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை, அதாவது ஒரு துக்க காரியங்கள் ஏதாவது ஒரு நிகழ்வுகள் நடந்து கொண்டே இருக்குது. இளையராஜா அவர் வந்து தாய் மூகாம்பியை வழிபாடு செய்வார். அவர் மூகாம்பி தான் அவரோட நாக்கில் வந்து இன்றைக்கி அந்த இத்தனை இசைக்கும் இருந்தால் அவர் ஆட்டி வைக்கிறது. அவரோட மகளும் பார்த்தீங்கன்னா மூகாம்பி தான், அவருக்கு ஒரு குட்டி தெய்வம் தான். இந்த இளையராஜாவோட குடும்பத்தில் இவருக்கான இத்தனை புகழ் கிடைக்கும் போது அதுக்கு எதிராக ஒரு வினை நடக்கும் இல்லையா, அந்த அத்தனை அதுக்கு உண்டான தியாகத்தை bhavatharini அவங்க எடுத்துக்கிட்டாங்க. அதாவது இளையராஜாவுக்கு வர வேண்டிய இழப்பை வந்து இவங்க எடுத்துக்கிட்டாங்க. அவ்வளோ. இன்னும் ஒரு பன்னெண்டு வருஷத்துக்கு அவங்களுக்கு அந்த குடும்பத்துக்கான எந்த ஒரு இதுவும் துக்க காரியத்துக்கு அங்கே இதே இல்லை. இனி அவங்க தெய்வ நிலைக்கு அடைஞ்சிட்டாங்க. இனி அவங்களுக்கு அடுத்த மறுபிறவிங்கிறது அவங்களுக்கு எது கிடையாது.
இப்போ இவங்க ஆத்மா சாந்தி அடைகிறதுக்காக நீங்க சில பூஜைகள் எல்லாம் செய்ய போறதா சொல்லியிருந்தீங்க. அப்ப அந்த ஆத்மா கூட நீங்களும் பேசுவீங்களா?
கண்டிப்பாக ஆத்மாக்களோட கண்டிப்பாக பேசுவோம். இப்போ பவதாரணியை பொறுத்த வரைக்கும் தாய் மூகாம்பிகையோட அவதாரம் தான் இவங்க. பார்த்தீங்கன்னா இவங்க அவங்க குடும்பத்தில் ஏன் ஜீவிக்கிறாங்க அப்படின்னாக்கா, அவங்க ஏன் பிறந்தாங்க அப்படின்னாக்கா, அவர் வணங்கும் தாய் மூகாம்பிகை போல் bhavatharini இன்னொரு மூகாம்பியாக இருந்து அந்த குடும்பத்தை வழிநடத்துவாங்க. அந்த குடும்பம் இன்னும் மேன்மேலும் வளர்கிறதுக்கு bhavatharini கண்டிப்பாக ஒரு ஒற்ற துணையாக இருப்பாங்க. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு நம்ம கூட ஸ்ரீ வாராகி சித்தர் இருக்காரு, அவர்கிட்ட பேசிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம். ஆன்மீக நாடும் அனைத்து அன்பர்களுக்கும் வராகி ஆசி பலிதமாகட்டும்.
சார், இப்போ இளையராஜா அவருடைய மகளுடைய மறைவு, இதை உங்களுடைய பார்வையிலையும் இந்த மாந்திரீகம் வகையிலையும் வந்து எப்படி இருக்கு சார்? இது
உலகமே போற்றும் மேதை, இசையின் மேதை, அவரோட மகள், அதாவது அவரோட சின்னத்தாய், அவரோட சின்ன தாய்ன்னு சொல்லலாம். அவங்க அம்மா பேர் சின்னத்தாய் தான். இவங்களும் ஒரு சின்ன தாயாக தான் அவங்க வீட்டில் வளர்ந்தாங்க. அன்னாரோட இறப்பு மிகுந்த வருத்தத்தை கொடுத்துச்சு. அவரோட அந்த குடும்பத்துக்கும் அவரை சார்ந்தவர்களுக்கு எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன். அவங்க ஆன்மா சாந்தி அடைய என்னால் முடிந்த அனைத்து காரியங்களும் செய்வேன்.
மாந்திரீகம் பொறுத்த வரைக்கும் இவங்களுடைய இறப்பு அப்படிங்கிறது, ஏன்னா இவ்வளோ நாற்பத்தி ஏழு வயது தான் ஆகுது, வாழ்க்கையிலையுமே கூட அவங்க திருமண வாழ்க்கையுமே கூட அவ்வளோ ஒரு சொல்லும்படியான ஒரு விஷயமா இல்லாமல் இருந்தது. இதுக்கான காரணங்கள் என்னவா இருக்கு?
இப்போது இவர் இளையராஜா குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் அவரோட குடும்பத்தில் பன்னெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை, அதாவது ஒரு துக்க காரியங்கள் ஏதாவது ஒரு நிகழ்வுகள் நடந்து கொண்டே இருக்குது. அவர் தாயாரும் சரி, அவர் அண்ணனும் சரி, அவர் மனைவியும் சரி. இப்போ அவங்க மனைவி இறந்ததுக்கப்புறம், அவங்க ஜீவ ஜீவ அம்மையார் இறந்ததுக்கப்புறம் இப்போ பன்னெண்டு வருஷம் கழித்து அவரோட மகள் அவங்க இறந்துருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் இவர் தாய் மூகாம்பியை வழிபாடு செய்கிறவர். இளையராஜா அவர் வந்து தாய் மூகாம்பியை வழிபாடு செய்வார். அவர் மூகாம்பி தான் அவரோட நாக்கில் வந்து இன்னைக்கு அந்த இத்தனை இசைக்கும் இருந்தால் அவர் ஆட்டி வைக்கிறது. அவரோட மகனும் பார்த்தீங்கன்னா மூகாம்பி தான், அவருக்கு ஒரு குட்டி தெய்வம் தான் அவரை பொறுத்த வரைக்கும். இவங்க இவங்களோட இறப்பு என்னென்னா பன்னெண்டு வருடத்துக்கு ஒரு முறை இந்த மாதிரி ஒரு துக்க நிகழ்வுகள் ஒரு குடும்பத்தை சார்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. இந்த அம்மா அம்மையாரை பொறுத்த வரைக்கும், பவதாரணியை பொறுத்த வரைக்கும் எல்லா அவங்க குடும்பத்தில் எல்லா சக துக்கங்களையும் சரி, எல்லா ஒரு விஷயத்தையும் இவங்க ஒரு தியாகம் பண்ணுவாங்க இல்லையா. ஒரு சிலர் வந்து தன்னோட தன்னோட வாழ்க்கையை அர்ப்பணம் பண்ணிக்கணும். இது இளையராஜாவோட அனைத்துமே பார்த்திங்கன்னா கர்ம வினையை சார்ந்து நடக்கிற ஒரு விஷயம். இந்த இளையராஜாவோட குடும்பத்தில் இவருக்கான இத்தனை புகழ் கிடைக்கும் போது அதுக்கு எதிராக ஒரு வினை நடக்கும் இல்லையா, அந்த அத்தனை அதுக்கு உண்டான தியாகத்தை bhavatharini அவங்க எடுத்துக்கிட்டாங்க. இந்த குடும்பத்துக்கு அது ஒரு தியாக செம்மல்னு சொல்லலாம்.
சரி, இப்போ இவங்களுடைய ஆன்மா எல்லாத்தையுமே ஏத்துக்குச்சு அப்படின்னீங்க. அவர் வந்து தாய் மூகாம்பியை வழிபடக்கூடியவர். அப்போ அவங்க ஏதாவது ஒரு வகையில வந்துட்டு சேஃபர் சைட்ல கொண்டு வந்திருக்கலாம் இல்லையா? அந்த நிகழ்வு நடக்காம போனதுக்கு என்ன காரணம்? ஏன்னா மாந்திரிகம் அப்படிங்கறனால இந்த கொஸ்டினை நான் முன்வைக்கிறேன்.
இவரை பொறுத்த வரைக்கும் கடவுள் வழிபாடு, கடவுள் பக்தி அதிகம் உடையவர். இவர் அந்த தாய் மூகாம்பிகை வழியை வழிபாடு செய்து இவர் ரொம்ப தீவிர பக்தர். இவர் இவரோட பொண்ணை பொறுத்த வரைக்கும் இப்போ அதுக்கு அவங்க குடும்பத்துக்கு உண்டான அனைத்து சுக துக்கங்களை எல்லாத்துக்குமே அவங்க தியாகச்சமலை அவங்க எடுத்துக்கிட்டாங்க. அந்த அந்த குடும்பத்துக்கு வர வேண்டிய, இவருக்கு வர வேண்டிய இழப்பை அவங்க எடுத்துக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது இளையராஜாவுக்கு வர வேண்டிய இழப்பை வந்து இவங்க எடுத்துக்கிட்டாங்க, அவ்வளோதான். ஆமாம், இன்னும் ஒரு பன்னெண்டு வருஷத்துக்கு அவங்களுக்கு அந்த குடும்பத்துக்கான எந்த ஒரு இதுவும் துக்க காரியத்துக்கு அங்கே இதே இல்லை.
bhavatharini அவங்களுடைய ஆன்மா எந்த நிலைக்கு அடைஞ்சிருக்கு சார்?
இல்லை, bhavatharini ஆன்மாவை பொறுத்த வரைக்கும் நான் இன்றைக்கி இரவு தான் அவங்கக்கிட்ட நான் தொடர்பு கொள்வேன். அவங்களுக்கு உண்டான அந்த ஆத்மா சாந்தி அடைகிறதுக்கு உண்டான எல்லா வழியையும் நான் பண்ணுவேன். இன்னொன்று, bhavatharini ஆத்மா வந்து நீ மறுபிறவி எடுக்குமா இல்லை அடுத்த மறுபிறவி உண்டா அப்படிங்கிற கேள்விக்கு பவதாரணியை பொறுத்த வரைக்கும் அந்த குடும்பத்தில் ஒரு தெய்வம். இனி அவங்க தெய்வ நிலைக்கு அடைஞ்சிட்டாங்க. இனி அவங்களுக்கு அடுத்த ஒரு இங்கே மறுபிறவிங்கிறது அவங்களுக்கு எது கிடையாது. அது ஒரு புண்ணிய ஆத்மா. அவர் குடும்பத்தில் அது ஒரு புண்ணிய ஆத்மா.
ஸோ இது எந்த வரிசையில இது புண்ணிய ஆத்மாக்கு போய் சேர்ந்தது அப்படிங்கிறது?
இப்போ பொதுவாகவே நம்ம குடும்பத்தில் யாராவது ஒருத்தர், நம்ம குடும்பத்திலேயே ஒரு முக்கியமான நபர்கள் வந்து புண்ணியம் செய்து நமக்கான எல்லா இதையும் பா பார்த்துக்குவாங்க. நம்ம குடும்பத்துக்கு ஒரு நம்ம குலதெய்வம் மாதிரி குலத்தை காத்து நிற்பாங்களே, அந்த மாதிரி இவரோட கு குடும்பத்துக்கு குத்து விளக்கு யாருன்னு கேட்டாக்க அவங்க அம்மா சின்ன தாய்க்கு அப்புறம் இது ஒரு சின்ன தாய் தான், இது ஒரு சின்ன தாயாக தான் அவர் பாவிச்சார். அந்த மாதிரி இவர் இந்த ஆத்மாவை பொறுத்த வரைக்கும், பவதாரணியை பொறுத்த வரைக்கும் அது புண்ணிய ஆத்மா. அது ஒரு மறுபிறவிங்கிற நிலையை அடையாமல் அது தெய்வ அந்த நிலையை அடைகிறாங்க.
ஆனா அவங்களுடைய இறப்பு, அவங்க இறக்க போறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்களுக்கு முன்கூட்டியே தெரிய வந்ததா ஏதாவது மூலியமா?
ஆமாம், அவர் சில அறிகுறிகள் இருந்தது.
என்ன மாதிரியான அறிகுறிகள் இருந்தது?
இல்லை, இது அறிகுறினா நமக்கு உணர்த்துவாங்க. இந்த மாதிரி இந்த அந்த ஆத்மா இந்த பூலோகத்தை விட்டு செல்கிறாங்க, இல்லை அவங்களோட இல்லை ம மறுபிறவிக்கு உண்டான அடுத்த ஆயத்துக்கு அவங்க தயாராகிறாங்கிற ஒரு சில இதை வந்து நமக்கு இப்போ கனவு மூலியமாகவோ இல்லை மற்ற ரூபத்துலையோ, இப்போ ஏன்னா அதாவது நான் வந்து அந்த ஆத்மாக்களோட பேசுகிறதுக்குன்னு ஒரு ஃப்ரீக்குவென்சி ஒரு சில இது இருக்குது. அந்த இதில் வந்து நமக்கு உணர்த்துனாங்க.
முன்கூட்டியே ஒரு அறிகுறிகள் தெரிஞ்சது அப்படிங்க, என்ன மாதிரியான அறிகுறிகள் உங்களுக்கு தெரிஞ்சது?
இசை மேதையோட எங்கே ஒரு பாடகர் வந்து உயிரிழக்கிறதுக்கு உண்டான சாத்தியக்கூறு இருக்குங்கிறத நம்ம பதிவு பண்ணியிருக்கோம். அது இப்போ நக நடந்திருக்கு. ம் நடந்திருக்கு. இப்போ இன்னாருன்னு நம்ம சொல்லும் போது என்ன ஆகுன்னா, அது அவங்க குடும்பத்துக்கும் சரி, அது இன்னும் ஒரு சில ஒரு துக்க நிகழ்வை கொடுக்கும் இல்லையா, அதனால் அந்த பேரை தவிர்த்துறோம், அவ்வளோதான்.
இப்போ உங்களுக்கு உணர்த்தப்படும் போது அதை தடுக்கிறதுக்காக ஏதாவது ஒரு முயற்சிகள் நீங்க எடுத்தது உண்டா?
இல்லை, தடுக்கிறதுக்காகன்னு நம்மளால் முடிஞ்சதை ஆண்டவன்ட்ட கோரிக்கை வைக்க முடியும். என்னால் மாந்திரிகத்தில் என்ன செய்ய முடியுமோ அதை செய்யலாம். இது அதான் இந்த இந்த கர்ம வினைங்கிறது எழுதப்பட்டது. அவரோட ஆத்மா இந்த இடத்துல அடுத்தது தெய்வ நிலைக்கு போகிறதுங்கிறது தான் உறுதி செய்யப்பட்டது. அப்போ அதை நம்ம தடுக்கணும்னு அவசியம் இல்லை. அந்த ஆத்மா வந்து ஒரு துர்ஆத்மாவோ இல்லை வேறு கெடுதல் செய்கிற மாதிரியான ஒரு எண்ணமாக இருந்தால் கூட நம்ம அதை மாற்றலாம். இப்போ இந்த தொப்பூரில் போய் நம்ம அந்த ஆத்மாக்களுக்கு உண்டான, ஏன்னா அவங்க அல்பாயுசில் இறந்துருக்காங்க, அப்போ அவங்களுக்கு உண்டான அவங்க அடுத்தது அது துர்ஆத்மாவை அலைய வேண்டாங்கிறதுக்குன்னு அந்த ஆத்ம பரிகாரம் நம்ம பண்ணிட்டு வந்தோம். அதுபோல் இவங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு தேவை இல்லை. ஏன்னா இவங்களே ஒரு தெய்வ நிலை அடைகிறாங்க.
சரி, இப்ப பன்னிரெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை வந்து இளையராஜா அவருடைய வீட்டுல ஏதாவது ஒரு வகையான இழப்பு, அதுலயும் உயிரிழப்பு அப்படிங்கிறது நடந்துகிட்டே தான் இருக்கு. அப்படி பாக்குறப்ப நீங்க சொன்ன மாதிரி தாய் மூகாம்பிகை அவங்களுடைய அருள் அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அவங்களுடைய அம்மா அவங்களையும் பறிச்சுக்கிட்டாங்க, மகள் அவங்களையும் பறிச்சுக்கிட்டாங்க. இதுக்கு என்ன காரணமா இருக்கு?
அந்த ஒரு சிலர் உச்சம் தொடும் போது அதற்கான எதிர்வினை வந்து இந்த மாதிரி இழப்புகள் இருக்கத்தான் செய்யும். இது இறைவனின் படைப்பில் இதெல்லாம் நம்ம கடந்து தான் வந்தாகணும். அந்த அந்த மாதிரி இவரோட உச்சம் தொடுறதுக்கு இந்த மாதிரியான இழப்புகளும் அந்த குடும்பத்தில் சந்திக்க வேண்டியது இது நிதர்சனமான உண்மை.
இப்ப இவங்க ஆத்மா சாந்தி அடைகிறதுக்காக நீங்க சில பூஜைகள் எல்லாம் செய்ய போறதா சொல்லியிருந்தீங்க. அப்ப அந்த ஆத்மா கூட நீங்களும் பேசுவீங்களா?
கண்டிப்பாக ஆத்மாக்களோட கண்டிப்பாக பேசுவோம். ஏன்னா அந்த ஆத்மாக்கள் சாந்தி அடைகிறதுக்கு, அதை தெய்வ நிலை அடைகிறதுக்கு உண்டான இப்போ நான் அவரோட இறுதி சடங்கு வந்து அவர் சொந்த ஊரில் இது நடக்குது. அந்த ஆத்மா வந்து அதான் அவங்க தெய்வமாக தான், நீ அந்த ஆத்மாங்கிறத விட அது தெய்வ நிலை அடைஞ்சிருச்சு. தெய்வ நிலை அதை உச்சம் பெறதுக்கு என்ன அதுக்கு உண்டான சாந்தி பரிகாரமோ அதெல்லாம் இன்னைக்கு இரவுலேருந்து நான் அதை தொடங்குறேன். இப்போ பவதாரணியை பொறுத்த வரைக்கும் தாய் மூகாம்பிகையோட அவதாரம் தான். இவங்க பார்த்தீங்கன்னா இவங்க அவங்க குடும்பத்தில் ஏன் ஜீவிக்கிறாங்க அப்படின்னாக்கா, அவங்க ஏன் பிறந்தாங்க அப்படின்னாக்கா, த இளையராஜாவை பாதுகாக்க, அவரோட துன்பங்கள்லேருந்து அவரை காப்பாற்றுறதுக்கு, அவரோ அவருக்கு எந்த ஒரு பாதகமும் வராமல் நல்லா இருக்கிறதுக்கு அதுக்குண்டான எல்லா வழிவகைகளும் இவங்க ஏற்றுக்கிட்டாங்க. அதுதான் ஆமாம், மூகாம்பியோட இன்னொரு சொரூபம் தான் bhavatharini. அது அவர் குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி அவர் தெய்வ நிலையில தான் இருக்காங்க. அதுபோல் அவரோட கு இவர் இளையராஜாவுக்கு வர வேண்டிய அனைத்து பாதிப்புகளையும், நல்லதாக இருந்தாலும் சரி கெட்டதாக இருந்தாலும் சரி, அனைத்து பாதிப்புகளையும் தான் எடுத்து அதை ஒரு புண்ணிய ஆத்மா தான் தேடி அந்த பலனை தேடிடுச்சு.
சரி, இப்போ இனி அடுத்ததா வந்து இவங்களுடைய குடும்பத்துக்கு இவங்க தாயாரா இருந்து வழி நடத்துற மாதிரியான முறைகள் இருக்குமா எப்படி சார்? ஏன்னா மேலிருந்து காப்பாங்களா?
கண்டிப்பாக தாய் மூகாம்பியை போல், அவர் வணங்கும் தாய் மூகாம்பியை போல் bhavatharini இன்னொரு மூகாம்பியாக இருந்து அந்த குடும்பத்தை வழிநடத்துவாங்க. அந்த குடும்பம் இன்னும் மேன்மேலும் வளர்கிறதுக்கு bhavatharini கண்டிப்பாக ஒரு ஒற்ற துணையாக இருப்பாங்க. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
இப்போ இவங்க நாற்பத்தேழு வயதுல, அதுவும் பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை அப்படிங்கிறப்ப இது ஏதாவது ஒரு ஒரு சாபம் ஏதாவது இவங்களுக்கு இருந்திருக்குமா? இல்ல ஏதாவது மாந்திரீகம் வைஸ் வந்து இவங்களுக்கு பில்லி சூனியம் ஏவல் அந்த மாதிரி ஏதாவது கோளாறுகள் இருந்திருக்கும்?
கண்டிப்பாக ஒவ்வொரு குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் யார் என்ன உச்சம் தொட்டாலும் ஒரு சில கர்மாவையும் நம்ம தொட்டுட்டு தான் வரோம். நம்ம தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ ஒரு சில நல்லதோ கெட்டதோ நம்ம செஞ்சிடறோம். அதோட கர்ம வினையைத்தான் நம்ம இன்றைக்கி அனுபவிச்சுட்ருக்கோம். நம்ம இதுக்குள்ளே நம்ம டெப்த்தாக உள்ளே போக வேண்டாம். ஏன்னா இந்த பொண்ணை பற்றி bhavatharini யை பற்றி, ஏன்னா அவங்களோட இறப்புங்கிறது இன்றைக்கி பெரிய அந்த குடும்பத்தில் ஒரு பெரிய துக்க இதாக நிகழ்வாக இருக்குது. நீ இதை சார்ந்து நம்ம அதுக்குள்ளே நான் அவங்க குடும்பத்தை பற்றி எதுவும் இப்போதைக்கு பேச வேண்டாம். ஆனால் கண்டிப்பாக இதுக்கு எல்லாமே ஒரு காரணம் இருக்குது. காரியம் இல்லாமல் எந்த ஒரு க இங்கே செயலும் இங்கே நடக்கிறது கிடையாது. கண்டிப்பாக இதை இதை தாண்டி ஒரு அமானுஷ நிகழ்வுகள் அவர் குடும்பத்தை சுற்றி நடந்துகிட்ருக்கு. என்னதான் காசு பணம் புகழ் சம்பாதிச்சாலும் ஒரு சின்ன மெல்லிய ஒரு சங்கடங்களும் சரி, ஒரு துக்க நிகழ்வுகளும் சரி, அவங்க குடும்பத்தை தொடர்ந்து நடந்துகிட்டு தான் இருக்குது. அது அவங்க நம்மளை தொடர்பு கொள்ளும் போது அதுக்கு உண்டான அந்த சாந்தி பரிகாரங்கள், அதை நிவர்த்திக்கு என்ன வழியோ நம்ம இனிமேல் இது இன்னி இது வாழையடி வாழையாக தொடராமல் இருக்கிறதுக்கு என்ன நீங்கள் சாத்தியமோ அதை நம்ம செஞ்சு கொடுப்போம். இப்போ பவதாரணியோட ஆத்மா முக்தி அடைஞ்சிருச்சு. அதை தெய்வ நிலையை அடைகிறதுக்கு உண்டான நிலையேற்றதுக்கு உண்டான பூஜை புனஸ்காரங்களை இன்று இரவு நான் தொடங்குறேன். அவன் அன்னாரோட ஆத்மா சாந்தி அடைய தெய்வ நிலையை அடைய அனைவரும் பிரார்த்திப்போம். இளையராஜா குடும்பத்துக்கு எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன்.
AstroVed dot com இந்தியாவின் நம்பர் ஒன் ஜோதிட மற்றும் புரோகிதர் சேவைக்கான நிறுவனம்.
உங்கள் தங்க கனவுகள் நனவாகிட சேலம் ஸ்ரீ ராகவேந்திரா ஜுவல்லர்ஸ்.